பாட்டாளி மக்கள் வாழ்வதற்காக விழக்கு மக்கள் வாழ்வதற்காக அவர்கள் படிப்பதற்காக அவர்கள் படித்த பிறகு நல்ல உத்தியோகம் வேலைவாய்ப்பு பெறுவதற்காக தொடர்ந்து நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக உங்களுக்காக நான் எந்த பதவிக்கும் போக மாட்டேன் என்று சத்தியம் செய்து உங்கள் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து பாடுபட்டு வருகின்ற எனக்கு எண்பத்தஞ்சு வயசு இந்த அடுத்த மாதம் வந்ததுன்னா எண்பத்தஞ்சு முடிஞ்சு எண்பத்தி ஆறு ஆனால் உங்களை பார்க்க இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன் ஆறு உங்களுக்காக தொடர்ந்து போராடி வாதாடி நான் பார்க்காத ஜெயில் சிறை போகாத சிறை பாளையம் சிறை தான் எல்லா சிறைகளிலும் நான் உங்களுக்காக போராடி வாதாடி போயிருக்கிறேன் உங்களுக்கு நான் நினைத்திருந்தால் அந்த சத்தியம் செய்யாமல் இருந்து வந்தால் நான் மத்திய அமைச்சராக பல முறை மத்திய அமைச்சராக ஆகியிருப்பேன் கவர்னராக ஆகியிருப்பேன் இல்லை வேறு எந்த பெரிய பதவிக்கும் போயிருப்பேன் ஆனால் நீங்கள் வாழ வேண்டும் நீங்கள் முன்னேற வேண்டும் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேரன் உங்கள் பேத்திகள் முன்னேற வேண்டும் படிக்க வேண்டும் படித்துவிட்டு விட்டு வேலைக்கு செல்ல வேண்டும் விவசாயிகளாக நீங்கள் இந்த விவசாயம் முன்னேற வேண்டும் விவசாயிகள் வாழ வேண்டும் என்பதற்காக எத்தனை எத்தனை போராட்டங்கள் எத்தனை எத்தனை அறிக்கைகள் இந்த அரசுக்கு செய்து கொண்டிருக்கோம் இந்த கட்சிக்கு பெயர் பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலே நாம் அங்கம் வகிக்கிறோம் பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் உழைக்கிற மக்கள் உழைத்து உழைத்து உருக்கு வைந்து போகிற மக்கள் இந்த மக்களை ஒரு முன்னேறுகின்ற ஒரு மக்களை அவர்களை வீழ்த்துவதற்காக செய்த சூழ்ச்சி இந்த கொடியை கொடுத்தோம் ஒரு காலத்தில் நாம் நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள் படிக்காதவர்களாக ஊருக்கு ஒருவர்தான் அது வேறு சமுதாயத்திலே படித்திருப்பார்கள் ஒரு தண்ணி வந்தாலும் சரி ஒரு கா தபால் வந்தாலும் சரி அவரிடம் கொண்டு போய் கொடுப்பார் நம்முடைய அப்போ அந்த காலத்தில் எதாவது பாண்டு பத்திரம் எழுதுனோம்னா வண்டிமையை தேடி இழுதுகை பெரு விரை அதில் போட்டு பண்ணுவோம் அப்போ ஊருக்கு ஒருத்தர் கூட படிக்கலை நம்முடைய முன்னோர்கள் அதன் பிறகு தான் போராளி போராளி நம்மை சூழ்ச்சியாலே வீட்டினார்கள் சரி செய்து வீட்டினார்கள் இதையெல்லாம் நான் தனி இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று ஏழு நாள் சாலை மறியல் போராட்டம் அந்த ஏழு நாள் சாலை மறியல் போராட்டத்தின் போது இருபத்தோரு உயிர்களை சுட்டுக் கொண்டார்கள் அநியாயமாக இந்த தொகுதியிலே மட்டும் எட்டு பேர் எதற்காக இந்த படிக்காத சமுதாயம் இந்த ஊமை ஜனங்கள் அவர்களுடைய குழந்தைகள் படிக்க வேண்டும் முன்னேற வேண்டும் அதற்கு இடஒதுக்கீடு தனியாக இருபது சதவீதம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து மக்கள் அப்போது என் பின்னாலே வந்தார்கள் ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாய மக்கள் என் பின்னாலே வந்தார்கள் ஏழு நாள் தமிழ்நாட்டிலே ஒரு வண்டி கூட ஓடவில்லை சென்னையிலே இருந்தவர்கள் சொன்னார்கள் இங்கே சென்னையிலே அப்பொழுது மெட்ராஸ் சொன்னார்கள் பால் வரலை அரிசி வரல பருப்பு வரல காய்கறி வரல எதுவுமே வரல யார் அந்த ராமதாஸ் ஏழு நாளாக முடங்கி போட்டுருவாங்க அவன் கேட்குறத கொடுத்துருங்களேன் அரசாங்கமே அந்த ராமதாஸ் கேக்கிறதை கொடுத்துருங்கண்ணே அப்படின்னா ஏழு நாள் ஒரு வண்டி கூட ஓட அமெரிக்காவிலிருந்து வருகின்ற ஒரு ஆங்கில பத்திரிகை நியூயார்க் டைம்ஸ் என் படத்தை போட்டு கால் பக்கம் எழுதினார்கள் இந்த போராட்டத்தை பற்றி அதன் பிறகு அந்த நேரத்தில் எம்ஜிஆர் இங்கே இல்லை அவர் சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றிருந்தார் வந்து திரும்பி வந்து இந்த போராட்டத்தை பற்றி எல்லா தகவல்களை சேகரித்து ஒரு கூட்டத்தை கூட்டினார் கோட்டையிலே பத்தழுக்கு மாளிகை என்ன பேருங்க கவிஞர் நாம நாமக்கல் கவிஞர் மாளிகை அதில் கூட்டினார் பத்தலுக்கு எல்லா அதிகாரிகளும் இருந்தார்கள் சீஃப் செக்ரட்ரிஸ் எல்லா அமைச்சர்களும் இருந்தார்கள் அப்பொழுது ஒரு என்னை மட்டும் கூப்பிட்டா ஒரு வன்னியரை மட்டும் கூப்பிட்டுன்னு சொல்லுவோன்னு இன்னும் சில பத்து ஜாதிகளை கூப்பிட்டு எம்ஜர் அதில் என்ன முதல்ல பேச விட்டார் எம்ஜிஆர் ஒரு மணி நேரம் பேசினேன் இந்த சமுதாயம் வன்னிய சமுதாயம் எப்படி எல்லாம் இருக்கிறது உங்களை பார்ப்பதற்காக நான் என்னென்ன முயற்சியெல்லாம் செய்தேன் என்று ஒரு மணி நேரம் இன்னும் சொல்ல போனால் அது சாதாரண மொழியில் சொல்லணும்னா எப்படி சொல்லுவாங்க கீழ கீழே கிழிச்சிட்டார் அப்படின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஒரு மணி நேரம் பேசினேன் அப்போ அவரு கோபம் வந்துடுது எம்ஜிஆருக்கு கோபம் வந்துடுது உடனே இந்த மந்திரிகள் செக்ரட்டரிஸ் செயலாளர்களெல்லாம் பார்த்து ரொம்ப கோபமாக இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லலை இதெல்லாம் ஏன் ஏங்கிட்ட சொல்லலை அது அவருடைய கவனத்துக்கு ஏன் கொண்டு போகலன்னு சொல்கிறார் அப்பொழுது அந்த இந்த இதனால் நான் சரியாக பேச்சு வருவார் அவருடைய பார்த்து கிட்டினார் அதன் பிறகு கீழே இறங்கி வந்தார் ஐயாயிரம் பேர் மஞ்சள் கொடி பிடித்து கொண்டு அவர் நினைச்சுகிறார் அவரை வாழ வாழ்க வாழ்கிறதும் அவர் நினைச்சுகிறார் அவரை தான் வாழ்கிறார்னு சொல்ல ஆனால் டாக்டர் ஐயா வாழ்க டாக்டர் ஐயா வாழ்கன்னு ஐயாயிரம் பேர் எங்கள் கோட்டைக்குள்ளே கோட்டைக்குள்ளேயே ஐயாயிரம் பேர் உழைஞ்சி கொடி பிடிச்சின்னு போட்டாங்க உடனே அவர் அதை கண்ணாடியை தூக்கிட்டு போயிட்டார் போய் ஒரு கோப்பு எழுதினார் என்ன கோப்பு பன்னீர்களுக்கு பதிமூணு விழுக்காடு பதிமூணு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஃபைல் எழுதினார் எழுதி அவர் கையெழுத்து போட்டார் எம்ஜிஆர் ஆனால் சூழ்ச்சிக்காரர்கள் அந்த ஃபைலையே மறச்சிட்டார் இப்போ ச பத்து புள்ளி அஞ்சு அஞ்சுக்கேன்னு இப்போ நம்ம கையங்களுக்குறோம் இவ்வளோ பெரிய சமுதாயம் தமிழ்நாட்டில் சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி பெரிய ஜாதி இன்னைக்கு போய் ஐயா கலைஞருடைய பெருமகனே இந்த பெத்து புள்ளி அஞ்சுக்காக நீங்கள் ஏதாவது பண்ணுங்க ஐயா கோட்டைக்கு போய் பத்து மந்திரிகள் அமைச்சர்கள் உட்காந்துருக்காங்க பதினெண்டு செக்ரட்டரி செயலாளர்கள் உட்காந்துருக்காங்க அப்புறம் நான் போய் இவர் எதிர்க்க உட்காந்துருக்காரு நான் போய் உட்காந்தவர் எதிர்க்க முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்க்க உட்காந்து ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் இந்த பத்து புள்ளி அஞ்சுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றதுக்காக பேசுங்க இந்த மாதிரி கோபம்லாம் பேசலை சாதாரணமாகவே பேசுகிறேன் அப்போ சொன்னேன் முதல்வர் அவர்களே இந்த ஊமை ஜனங்களுக்கு ஊமை ஜனங்கள்னா யார் வன்னியர்கள் இந்த ஊமை ஜனங்களுக்கு உங்களை விட்டால் வேறு யார் இருக்காங்க அப்படி என்று கெஞ்சின ஏன் வேறு வழி இந்த ஊமை ஜனங்கள் ஏன் பின்னால் வந்தால் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நாம தான் ஆட்சி அமைச்சிருப்போம் நாம் தான் ஆண்டு இருப்போம் ஆனால் ஏன் பின்னால் வரலையே பாளையங்கோட்டை சிறையை தவிர ஜெயிலை தவிர எல்லா தமிழ்நாட்டில் மொத்தம் மொத்தமாக பன்னென்றா பன்னெண்டா பன்னெண்டு ஜெயில் இது இது மத்திய சிறை சென்ட்ரல் ஜெயிலுன்னு சொல்லுவாங்க எல்லா ஜெயிலையும் நான் ஆயிருந்தேன் உங்களுக்காக இந்த மக்களுக்காக இந்த ஊமை ஜனங்களுக்கா இந்த ஒரு முறை என்ன சென்ட்ரல் ஜெயில் சென்னையில் சென்ட்ரல் ஜெயில் அதில் போட்டு அடைச்சாங்க அது சும்மா ஒரு திண்ணை மாதிரியான ஒரு பெட்டு மாதிரியான அதான் அது செல்லு அதுக்குள்ளவே ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகணும் அதுலேயே தான் படுத்துக்கணும் நான் அந்த ஜெயிலுக்கு போயிடும்போது கியூவில் நின்று எனக்கு ஒரு தட்டு ஒரு டம்ளர் எல்லாம் சொன்னாங்க ஐயா நீங்கள் போய் உட்காருங்க நாங்கள் இல்லை இல்லை நானும் கியூவில் நின்பெண்டா உங்களோட நிற்பேன் கியூவில் நின்று வாங்கி கஞ்சி குடித்தேன் சாப்பிட்டேன் அப்போ நான் சொன்னேன் என்ன சொன்னேன் என்னை மட்டும் அரெஸ்ட் பண்ணி இந்த செல்லில் வைக்கல என் கூட ஒரு லட்சம் பேர் அரெஸ்ட் பண்ணி இந்த உள்ள வச்சுருக்காங்கன்னு எந்த செல்லில் நான் இருந்த செல்லில் ஒரு லட்சம் பேர் என்ன அந்த கோவம் பக்கத்தில் இருக்குது அதில் இருந்த கொசுக்கள் அந்த எல்லாம் என் செல்லுக்கு வந்துடுது அதுக்கு என்ன பரிதாபப்பட்டு நானும் கூட அதுக்கு ஒரு லட்சம் கொசுக்கள் உள்ளே வந்துருத்தேன் அதில் உங்களுக்காக எல்லா ஜெயிலியும் பார்த்தேன் ஆனால் நீங்கள் ஏன் பேச்ச கேட்கலையே என் பேச்சை கேட்டுருந்தா ஏன் பின்னால் வந்திருந்தா நான் எந்த பதவிக்கு போக மாட்டேன் என்னென்னு சத்தியம் செய்துவிட்டு உங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறேன் வாதாடிக்கொண்டிருக்கிறேன் இன்றைக்கு இந்த நடுநெசையில் உங்களோடு இந்த கிராமத்தில் இருக்கிறேன்னு சொன்னேன் நீங்கள் என் பின்னால் எல்லாம் வரணும் வந்திருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதல் முதல் வெள்ளக்காரம் போன பிறகு தேர்தல் அந்த தேர்தலில் பதினஞ்சு ஏழு இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் ஏழு எம்பிக்கள் அப்போ மக்கள் நம்ம மக்கள் ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு ஆள் கூட படித்தோம் கிடையாது ஒரு ஆள் கூட படித்தோம் கிடையாது ஏதாவது பாண்டு பத்திரம் எழுதணும்னா வண்டி மை இருக்கும் அந்த வண்டி மையில இடத்துக்கை பெருவர்கள் ரேகை அதை அதை இது பண்ணி அதில் ஒட்டுவாங்க அப்படி ஒரு ஊருக்கு ஒருத்தர் கூட படிக்கலை அந்த ஊரில் யாராவது ஒருத்தர் படிச்சிருப்பார் அல்லது ஒரு இல்லை வேறு அவங்ககிட்ட தான் போய் கடிதம் வந்தாலும் எட்டு அவன் தந்தி வந்தாலும் படி அந்த மாதிரி காலம் அந்த மாதிரி காலத்தில் படிக்காத அந்த காலத்தில் பதினஞ்சு ஏழும் அங்கே காமன்வெல்த் பார்ட்டி இங்கே உழைப்பாளர் கட்சி பதினஞ்சு ஏழு இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் சுதந்திரம் வாங்கி நடத்தப்பட்ட முதல் தேர்தல் இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் ஏழு எம்பிக்கள் வந்தாங்க திருக்குறள் முனுசாமி அவர்கள் திருக்குறளார்னு சொல்லுவோம் ரொம்ப நகைச்சுவையோடு பேசுவார் எம்ஜிஆருக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் அவரே இங்கே நிறுத்தப்பட்டார் திண்டிவனன் தொகுதியில் இந்தியாவிலே மூணாவது பெரிய பணக்காரர் டாடா பிர்லா கோயங்கா அந்த மூணாவது பெரிய பணக்காரர் ஹெலிகாப்டர்லேயே ஒரு ரூபா நோட்டம் போட்டார் நூறுரூவா நோட்டை போட்டார் துண்டு பிரசுரமும் போட்டார் ஆனால் அவர் வெற்றி பெற முடியவில்லை திருக்குறளார் அவர் வெற்றி பெற்றார் அப்போது ஒரு ஆள் கூட ஒரு கிராமத்தில் படிக்கலை படிக்காத அந்த மக்கள் அந்த காலத்தில் இவ்வளோ பேர் வந்தாங்களே உங்களுக்காக இவ்வளவு போராடி இத்தனை முறை ஜெயிலுக்கு போய் இத்தனை போராட்டங்கள் பண்ண நீங்கள் என் பின்னால் வந்துருந்தா இப்பொழுது நாம் மூணாவது முறையாக நாலாவது முறையாக இந்த தமிழ்நாட்டை இருக்கும் ஏன் அதை நீங்கள் செய்யலை சொல்லுங்க உங்களுக்காக இந்த கட்சி ஆரம்பித்தேன் வன்னியர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அதன் பிறகு கலைஞரிடம் சென்று இருபது விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த புள்ளி விவரங்களோடு சொன்னேன் இந்த மக்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்க அதையெல்லாம் கேட்டு அவர் நூற்றி எட்டு ஜாதியை சேர்த்து ஒன்றா சேர்த்து போ அதில் வன்னியர் இருக்காங்க போவோன்ட்டு அதன் பிறகு அவ்வளோ தேர்தலை புறக்கணித்தோம் தேர்தலில் ஓட்டு போடுறதில்லை அப்படின்னும் பல ஊர்களில் ஒரு ஓட்டு கூட போடல பல ஊர்களில் ஒரு ஓட்டு கூட போடல அப்போ என் பின்னால் எப்படி வந்தாங்க அந்த மக்கள் வந்த அப்போ பூட்டாசிங் வந்து என்கிட்ட பேசினார் காங்கிரஸ்ல உனக்கு எவ்வளோ நோட்டு வேணும் எவ்வளோ சீட்டு வேணும்னு சொல்லு ராமதாஸ் எனக்கு நோட்டு வேணும் சீட்டு வேணும் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு சொன்னோம் மஞ்சள் பிள்ளை ஆப்ரேஷன் சொல்லி இப்போ இராணுவத்தை கொண்டு வந்து கிராம கிராமமாக அடித்தாங்க நொறுக்கிறாங்க எல்லாம் பண்ணாங்க உங்களுக்காக இப்படியெல்லாம் நடந்தது ஆனால் நீங்கள் ஏப்பினாலும் முழுசும் வரலையே ஏன் வரல என்ன காரணம் சூழ்ச்சி வீழ்ச்சி எழுச்சி உடனே வீழ்ச்சி அது எதனால் சூழ்ச்சினாலே யார் சூழ்ச்சி பண்ணது உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி எப்படி இப்படி ஆள முடியுது இவங்களால் திமுகவில் எப்படி ஆள முடியுது சூழ்ச்சி வீழ்ச்சி அதோட போட்டு ஆயிரம் ஐநூறு இதை கொடுத்தா இந்த வன்னியை ஏமாந்துருவான் இவன் யாரு கொண்டாலும் ஓட்டு போடுவான் யாரு கொண்டாலும் ஓட்டு போடுவான் ராமதாஸ் பேச கேட்க மாட்டான் நினச்சி பாருங்க எவ்வளோ வேதனையாக இருக்கோம் எப்பொழுது என் பின்னால் வர எப்பொழுது இந்த நாட்டை நாம் போகிறோம் இப்படி சொன்னால் பல பேருக்கு ஐயோ அய்யோ ஐயோ ஐயோ இந்த ராமதாஸ் இதெல்லாம் பேசுகிறானே ஐயோ ஆளணும்னு சொல்கிறானே ஐயோ யோக தலையில் அடிச்சிடுவோம் நாங்கள் ஆளக்கூடாதா தமிழ்நாட்டில் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஜாதி வன்னிய ஜாதி தான் தமிழ்நாட்டிலே த சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி இதுதான் நான் வரக்கூடாது அதுதான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எழு எழுப்பு அனுப்பு சொல்கிறேன் போய் நம்ம முதலமைச்சர்கிட்ட இந்த ஊமை ஜனங்களுக்கு நீ தான் உதவணும்னு சொல்லி சொன்னேன் சொன்னதும் எல்லாம் கேட்டுக்கினாரு ஏன் வாரி கணக்கெடுக்கு இப்போ என்னால் முடியாது அது மத்திய அரசு தான் பண்ணணும் என்னால் முடியாது அது மத்திய அரசு தான் பண்ணணும் என்னால் முடியாது அது மத்திய அரசு தான் பண்ணணும் பண்ணுறது என்ன சொல்கிறாரு நீங்கள்னா மூணு நாமத்தை போட்டுங்க எல்லா வந்து மூணு நாமத்தை போட்டுங்க நானே போட சொல்கிறேன் எங்கள் கட்சிக்காரங்களை விட்டு போட சொல்கிறேன் நீங்கள் போட்டு வந்த நீங்கள் ஓம ஜனங்கள்னு சொல்கிறீங்களே போட்டுருங்க இல்லை நான் போட சொல்கிறேன் என்றைக்கு இந்த சமுதாயம் திருந்தும் என்றைக்கு இந்த சமுதாயம் என் பின்னால் வரும் தருணமும் இல்லையா சொல்ல பார்ப்போம் இது தமிழ்நாட்டில் ஐநூற்றி முந்நூற்றி எழுபது ஜாதிகள் இருக்குது முந்நூற்றி எழுபது ஜாதிகளில் இந்த ராமதாஸ் மாதிரி சத்தியம் பண்ணிட்டு எந்த பதவிக்கும் போகக்கூடாதுன்னு உங்களுக்காக நாற்பத்தஞ்சு வருஷமாக போராடுறதே ஏன் பின்னால் நீங்கள் வந்திருக்கணுமா இல்லையா ஏன் வரல சொல்லுங்க பதில் சொல்லுங்க ஏன் வரல அதனால சொல்றேன் இனியாவது நீங்கள் விழிப்போடு இருங்கள் விழிப்போடு இருந்ததால் உயர முடியும் வாழ முடியும் இல்லைன்னா போட்டு நசுக்கி மிடுக்கி இத்தனை வருஷமாக பண்ணாங்கள்ல சுதந்திரம் பெற்று அத்தனை வருஷம் ஆகுது எழுபது எழுபது எழுபத்தி நாலா எழுபத்தி எழுபத்தி இத்தனை வருஷம் நீ வாழ்ந்துருக்கியா நீ வாழலையே ஒன்று வாழ நீ இப்போ கேட்குறேன் செக்ரட்ரேட் தலைமைச் செயலர் அதில் ஒரு ஆள் வண்ணிய செயலாளராக செக்ரட்டரியாக இருக்கிறனா இப்போ ஒரு ஆள் ஒரு ஜட்ஜி ஹைகோர்ட் ஜட்ஜு ஆவறதுக்கு கே எம் நடராஜன் எத்தனை வருஷம் போகிறோம்னு நாங்கள் தெரியுமா அதெல்லாம் பெரிய கதை பெரிய கதை இன்னைக்கு இந்த இருபது சதவீதம் நான் போராளி வாதாளி சிறைக்கு போயின பிறகு இன்றைக்கி கிட்டத்தட்ட பத்தாயிரம் வழக்கறிஞர்கள் வக்கீலர்கள் படிச்சிருக்கிறாங்க பால் சொன்னார் இல்லை பேசுனார் இல்லை பத்தாயிரம் வழக்கறிஞர்கள் அட்வொகேட்ஸ் இந்த எம்பிசி நான் போராளி வாங்கி கொடுத்ததுனாலே படிச்சிருக்காங்க இன்றைக்கி அதே மாதிரி டாக்டர்கள் அதெல்லாம் வந்திருக்காங்க ஆனால் முழுமையாக நமக்கு கிடைக்கல ஏமாத்துறாங்க ஏமாத்துறவங்க ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருக்க தான் செய்வாங்க தானே செய்வாங்க ஏன் நீ ஏமாறுற ஏமாத்துறவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுது இல்லை ஏன் ஏமாறுற ஏன் பின்னால் வரணும் இல்லை எப்பொழுது வர சொல்லுப்போம் அதனால் சிந்தியங்கள் இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களே பக்கத்து கிராமத்தில் இருக்கிற மக்களே சிந்தியங்கள் சிந்தித்து நாம் என்ன சொல்கிறோம் எது தமிழ்நாட்டில் இருக்கிற முந்நூற்றி எழுபது சாதியும் வாழணும் வளரணும் அவர்களுக்கு உரிய பங்கு கிடைக்கணும் நான் ஒரு முறை பண்ரூட்டி பக்கம் போனேன் வண்டியில் அப்போ ஒரு பையன் மாடு மேய்க்கிற பையன் ஓடியார் மாயனை பார்த்துட்டு வந்து தம்பி இந்த அவன் சொல்கிறான் இந்த இருபது அதுன்னு கேட்டுக்கிறாங்க இது கிடைக்கும் பண்ணு கேட்டான் கிடைக்கும் பானு நீங்கள் ஒரு வழி சொல்ல அப்படின்னா அவங்ககிட்ட அவங்க படித்தவங்க கிடையாது பள்ளிக்கூடம் போகிறவங்க கிடையாது மழைக்கு கூட பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கலாம சொன்னால் இந்த ஒரு தேங்காய் இருக்குதுன்னு சொன்னால் தேங்காயே ஒரு கத்தியாத ரெண்டாக போல பத்த பத்தையாக நூறு பத்த ஆக்கு நூறு பேர் வரிசையாக நிற்க நூறு பேருக்கு குழு அப்படின்னா மாடு மேய்க்கிற சிறுவனுக்கு தெரிஞ்சிருக்குது அதைத்தான் நான் செய்தேன் ஆனால் சூழ்ச்சிக்கிறான் இப்போ இன்றைக்கி அந்த இருபது சதவீதத்தை யார் யாரோ அனுபவிக்கிறாங்க இப்போ போய் நாம் குறைச்சி பத்து புள்ளி அஞ்சாவது ஐயாவது ஐயா பத்து புள்ளி அஞ்சாவது ஐயாவது ஐயா எங்கள் ஊமை ஜனங்களுக்கு எப்படி இந்த ஊமை ஜனங்கள் என்ன பண்ணுது ஐயோ ஐநூறு கொடுத்துட்டார் ஒரு துறை எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் சம்பாதிச்சு வெற்றி நெற்றி நெற்றி வேறு நிலத்தில் உள்ள சம்பாதிச்சு அந்த ஐநூறு ஆயிரத்தை தேர்தல் நேரத்தில் கொடுக்குறாரு பாரு துரை துறை கொடுக்குறாரு அவருக்கு நம்ம ஓட்டு போட்டோம் நீ எப்போ முன்னேற போகிற இந்த நூறு ஐநூறு ஆயிரம் நீ பார்த்தது இல்லையா வாழ்நாளில் பார்த்தது கிடையாது தான் இன்றைக்கி போய் நூறு நாள் வேலைக்கு போய் மங்குன்னு அங்கே உட்காந்து வேலை செய்கிறியானே உன்னை தானே கூப்பிட்றான் நூறு நாள் அதையும் சரியாக கொடுக்குறண்ணா யார் இவர்கள் எங்கிருந்து வந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் உங்க குடியை அழிப்பதற்காக இன்றைக்கும் அழிச்சுட்டாங்களே கருணாபுரத்தில் கள்ளக்குறிச்சியில் அறுபது பேர் செத்தாங்களே இல்லையா அதனால் ஒரு குடியை கொடுத்து குடி குடியை கொடுத்து உங்களை அழித்து கொண்டிருக்கிற இவர்களுக்கு நீங்கள் எப்பொழுது பாடம் சொல்லப் போகிறீர்கள் பாடம் போட்டப் போகிறீர்கள் பழி போகிறீர்கள் பழி வாங்கப் போகிறீர்கள்னா ஓட்டு தான் சொல்கிறோம் ஓட்டு மூலமாக பழி வாங்கப் போகிறீர்கள் இப்போ இந்த தொகுதியில் ஸ்ரீ அன்புமணியை நீங்கள் தேர்ந்தெடுப்பதன் மூலமாக ஐயா இந்த நேரத்தில் எங்கள் ஊரில் வந்து நீங்கள் பேசுகிறீங்க நாங்கள் அதுக்கு மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு நாங்கள் பழி வாங்குகிறோம் பழி வாங்குகிறோம்னா அது அது ஒரு மாதிரியான வார்த்தை ஆனால் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும் அந்த அதனால் அந்த வார்த்தை சொல்கிறேன் நாகரிகமான வார்த்தை இல்லை ஆனால் அன்புமணி உங்களுக்காக உழைப்பார் பாடுபடுவார் ஓடோடி ஓடி வருவார் அவர்கள் அவர்கள் மேட்டக்குடி மக்கள் மேட்டுக்குடி மக்கள் இவர் கீழ்குடி மக்கள் கைநாட்டு பேர் வழியாக இருந்த இந்த சமுதாயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தூக்கி விட்டுருக்குறேன் அது நினச்சாவது நீங்கள் ஓட்டு போடணுமா இல்லையா சொல்லுங்கள் பார்ப்போம் நான் எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படித்த டாக்டர் அந்த டாக்டர் தொழிலை செய்து இன்றைக்கி நான் பெரிய ஆளாக இருக்கலாம் ஏன் சொல்லுங்க இந்த நேரத்திலையும் இந்த நேரத்தில் இந்த வயசுல எண்பத்தி வயசு எண்பத்தி ஆறு வரப்போகுது உங்ககிட்ட வந்து கெஞ்சி கொண்டிருக்கிறேனே மாம்பழத்துக்கு ஓட்டு போடு மாம்பழத்துக்கு ஓட்டு போடு நீ முன்னேற நீ நீ வாழ உன் குழந்தைகள் வாழ உன் பேரன் பேத்திகள் வளர படிக்க யோசிங்க யோசித்து பாருங்க நன்றி வணக்கம்